Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோடு வந்திருக்கு. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். பாண்டியம்மா வந்து சவுந்தரபாண்டிக்கு ஆப்பு வைக்கிற மாதிரி சூப்பராக வந்து ப்ரோமோ வந்து காட்டியிருந்தாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்து தாங்க. சவுந்தரபாண்டி வீட்டுக்கு வந்து பாண்டியம்மா வந்து வராங்க. நான் உனக்கு ஆதரவாக நின்னேன், தம்பிக்காரனாச்சேன்னு சொல்லி உனக்கு நான் ஏகப்பட்ட சதி திட்டத்தெல்லாம் உதவி செஞ்சேன். ஆனால் நீ எனக்கு ஆப்பு வச்சு உள்ளே வச்சிட்டல்ல. நான் அந்த சூடாமணியை கூட நம்புவேன், ஆனால் உன்னை நான் நம்பவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு யதார்த்தமாக வந்து வராங்க வீட்டுக்குள்ளே. வீட்டுக்குள்ளே வந்தோன்னே வந்து தம்பி சவுந்தரபாண்டி எங்கே இருக்கேங்கிற மாதிரி கூப்பிடுறாங்க அந்த இடத்துல. நம்ம பாண்டியம்மா என்னது அக்காவோட வாய்ஸ் மாதிரி இருக்குது, யாரா அது நடு வீட்டுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு கத்திக்கிட்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தா, என்ன சவுந்தரபாண்டி சௌக்கியமா அப்படின்னு சொல்லி நக்கலா வந்து கேட்குறாங்க. அக்கா நீ எப்படிக்கா வந்த? நான் ஏன் வந்தேன்னு கேட்குறியா? இல்லை இவ உள்ளேயே நிரந்தரமாக இருந்திருப்பா, வெளியெல்லாம் வர முடியாதுன்னு நினச்சி கேட்குறியா? அப்படியெல்லாம் இல்லைக்கா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லும்போது இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து சண்முகமும் பரணியும் தான் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. ஓ அப்படியா, சரி சரி, என் தம்பி சொன்னால் எல்லாமே கரெக்டாக இருக்கும். ஐயையோ அக்கா வந்து நம்பிடுச்சா இல்லை நம்பலையா? ஏய் உனக்கு நான் ஆப்பு வைக்கல வந்திருக்கேன், கூட பிறந்த அக்கான்னு கூட பார்க்காம எனக்கே வந்து ஏமாத்திட்டல, உன்னை நான் சும்மா விட மாட்டேன். உன்னோட எல்லா சதித்திட்டத்துக்கும் நான் வந்து பங்களிச்சிருக்கேன். உன்னை எங்கே அடித்தா எங்கே வலிக்கும் நல்லாவே தெரியும். அடுத்தது என்னோட என்ட்ரி சண்முகத்துக்கு வீட்டுக்கு தான் போக போகிறேங்கிற மாதிரி மாசம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. நான் வராதப்ப என்னென்னலாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லும்போது சுடாமணி வந்து போயிட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. அமுச்சு வச்சது நான் தாங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்லிடுறாங்க. பரவாயில்லையே, நான் இல்லாதப்ப திட்டம்லாம் போட்டு சிறப்பாக வந்து நிறைவேற்றிட்ட போல இருக்கேன்னு பாண்டியம்மா வந்து நக்கலாக வந்து கேட்குறாங்க. அக்கா நமக்கு நிச்சயம் ஆப்பு வைக்க தான் வந்திருக்கோம், நம்ம தான் கொஞ்சம் சுதாரணமாக நடந்துக்கணுங்கிற மாதிரி சவுந்தரமணி வந்து மனசில் நினச்சிட்டு இருக்காங்க. சண்முகம் வீட்டுக்கு வந்து போகிறாங்க. என்னல எல்லாரும் சௌக்கியமாக இருக்கீங்களா? நான் உள்ளே போனேன், ஆனால் வெளியில் வந்துட்டேன். ஆனால் என்ன பண்ணுறது, சுடாமணி தான் வந்து வரவே முடியாமல் ஆயிடுச்சு போல இருக்கேன்னு நக்கல் அடித்து பேசுகிறாங்க. சுடாமணியை வந்து கண்ணா அப்படின்னான்னு திட்டிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. உனக்கெல்லாம் அறிவே இல்லையா? நீ எல்லாம் எங்கள் அத்தையை பற்றி பேச உனக்கு ஏதாவது தகுதி ஒன்று இருக்கா? அவங்க நேர்மையானவங்க, நேர்மையானவங்களோ இல்லையோ, நானும் அந்த இடத்துலேருந்து தான் வந்தேன், சுடாமணியும் அந்த இடத்துலேருந்து தான் வந்தேன். என்ன பண்ணுறது, நான் இருக்கேன், சுடாமணியால் இருக்க முடியாமல் போயிடுச்சு. அதனால தான் சும்மா அவங்க எல்லாருக்கும் வந்து ஆறுதல் வந்து சொல்லிட்டு போகலான்னு வந்தேங்கிற மாதிரி நக்கல் அடித்து பேசுகிறாங்க. இதை கேட்டோன்னு வந்து கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல. ஒட்டு மொத்த குடும்பம் மரியாதையாக இங்கேருந்து போயிடு, இல்லைன்னு வச்சுக்கேன் அவ்வளோதான். நான் போக தான் போகிறேன்ப்பா, உங்களால் ஜெயிக்க முடியாமல் போயிடுச்சு, இத்தனை பேர் இருந்தீங்க, ஆனால் இருந்து என்ன பிரயோஜனம், இப்படி வந்து ஏமாந்துட்டீங்களே அப்படின்னு சொல்லி அவங்க மாட்டுக்கு போகிறாங்க அந்த இடத்துல. இதை வந்து செல்லக்கனி வந்து நம்ம சண்முகத்துக்கு வந்து ஃபோன் அடித்து சொல்கிறாங்க, இது மாதிரி பாண்டியம்மா வந்து ஓவரா திமுறா வந்து பேசுகிறாங்க, அதுவும் நம்ம அம்மாவை பற்றி. வான வீட்டுக்குன்னு சொன்னோன்னே சண்முகம் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்துடுவான்னு தெரிஞ்சுதான் சரி நம்ம வீட்டுக்கு வந்து போயிடுவோன்னு சொல்லி, நான் எங்கேயும் இல்லை, சவுந்தரபாண்டி வீட்டில் தான் இருக்கேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து குடுகுடுன்னு போகிறாங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க. நம்ம சண்முகம் வீட்டுக்கு வந்தோன்னே அந்த பாண்டியம்மா வந்து நக்கல் அடித்து பேசும்போது முன்னாடியே என்கிட்ட ஃபோன் அடித்து சொல்லியிருந்தா நான் சட்டு நீங்கள் வந்திருப்பேன்ல, அவங்கள நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஆவேசமாக வந்து கத்திக்கிட்டு இருக்காங்க. எங்கக்கா போயிட்டு வந்தேன்? சும்மா பக்கத்தில் வேலை இருந்துச்சுப்பா, முடிச்சுட்டு வரதுக்காக போனேன். இனிமேட்டு நான் எடுத்து வைக்கிற பாதை எல்லாமே வந்து பூ பாதை தான், நான் தான் ஜெயிக்க போகிறேங்கிற மாதிரி மாஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல பாண்டியம்மா. அப்பன்னு பார்த்து சண்முகம் வந்து வேக வேகமாக வராங்க. வந்தோன்னே சவுந்தரபாண்டி, நீ தானடா இது எல்லாத்துக்கும் காரணம், எனக்கு நல்லாவே தெரிஞ்சிச்சு. என் தம்பி ஜெயிச்சிட்டான்னு சொன்னாங்கன்னா நிச்சயம் வந்து சூடாமணி அமுச்சு வச்சதுக்கு நீ தாண்டா முழுக்க முழுக்க காரணம்னு சொல்லிட்டு அதே மாதிரி சவுந்தரபாண்டி அது மாதிரி பண்ணிட்டு போயிடுறாங்க. ஒட்டுமொத்த குடும்பம் வந்து அந்த இடத்துல என்ன சண்முகம் இப்படி பண்ணிட்டேங்கிற மாதிரி கத்துறாங்க. பார்த்தா இது எல்லாம் பாண்டியம்மாவோட கனவு போல தெரியுது. அந்த இடத்துல கனவு இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நிஜமாக போகுதுங்கிற மாதிரி அந்த இடத்துல ஆவேசமாக வந்து பேசிக்கிட்டு இருக்கிறப்ப சவுந்தரபாண்டி தான் இதுக்கு எல்லாத்துக்கும் முழுக்க முழுக்க காரணம்னு பாண்டியம்மா சொல்கிறாங்கன்னா நிச்சயம் அதுக்கு பின்னாடி உண்மை கண்டிப்பாக இருக்கும். அத்தையை பற்றி தெரியாது, எங்கள் அப்பா கூட இது மாதிரி ஏமாற்றிருக்கலாம். ஏன்னா எங்கள் அப்பாவுக்கும் இப்போ அத்தைக்கும் ஆகாது. எங்கள் அப்பாவை பழி வாங்கணும் தான் பாண்டியம்மா வந்து வெளியில் வந்து வந்திருக்காங்க. அது என்ன காரணம்னு உனக்கே தெரியும். ஏன்னா இத்தனை வருஷம் ரெண்டு பேரும் ஒத்துமையாக இருந்தவங்க எங்கள் அப்பா தப்பிக்கணும்னு சொல்லிட்டு பாண்டியம்மா மேலே பழியை தூக்கி போட்டு உள்ளே உட்கார வச்சுட்டாங்க. அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் இப்போ எங்கள் அத்தை வந்து ஒன்று கிடக்கா ஒன்று விஷயம் கூட சொல்லி உன்னை பழி வாங்குறதுக்காக கூட அமுச்சு வைக்கலாம்ல அப்படின்னு பரணி வந்து கரெக்டாக பாயிண்ட் வந்து பிடிக்கிறாங்க. நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது ஒரு பொருளை எடுத்துகிட்டு சண்முகம் மட்டும் மாதம் வந்து சவுந்தரபாண்டி வீட்டுக்கு வந்து போகிறாங்க. பின்னாடியே வந்து ஆட்டோ எடுத்துகிட்டு பரணிலேருந்து ஒட்டுமொத்த குடும்பமும் பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறப்ப கரெக்டாக பால்கனியில் அதே மாதிரி தான் வந்து பேப்பர் வந்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நம்ம கனவு கண்டது எல்லாம் நிஜமாக போகுது. கனவுல நடந்த மாதிரியே தம்பி அங்கே நிற்கிறான். சண்முகம் வந்து என்ட்ரி வந்து பைக்கில் வந்து கொடுக்குறான். கையில் வேற ஒரு பொருளை வந்து வச்சிருக்கான். சூப்பர்ல தம்பி, எனக்கா நீ ஆப்பு வச்ச, இனிமேட்டு உன் வீட்டையே வந்து நான் தான் பத்திரமா வந்து பார்த்துக்க போகிறேங்கிற மாதிரி பாண்டியம்மா வந்து மனசில் வந்து சாதிச்சிட்டோங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஏலே சவுந்தரபாண்டி, நீ தான் இது எல்லாத்துக்கும் முழுக்க முழுக்க காரணமா எனக்கு தெரிஞ்சு போச்சு. என்னெல்லாம் சொல்கிற, சூடாமணிக்கு எனக்கும் எந்த விதத்துலையும் சம்மந்தமே இல்லை, அவ்வளோதான் சொல்வேங்கிற மாதிரி அந்த இடத்துல சவுந்தரபாண்டி வந்து சொல்லி சமாளிச்சுக்கிட்டு இருக்காங்க. நீ என்ன சொன்னாலும் அவன் கேட்குற மாதிரி சூழ்நிலை இல்லையா, நான் வந்து அவன்கிட்ட சொல்லிட்டு வந்திருக்கேன். நிச்சயம் வந்து சண்முகத்தை யாராலையும் தடுக்க முடியாது. பரவாயில்ல, நம்ம போனப்போ எவ்வளோ கோவமாக இருந்தானோ அதை விட பல மடங்கு கோவமாக தான் இருப்பான். நம்ம தான் ஜெயிக்க போகிறோங்கிற மாதிரி அந்த இடத்துல பாண்டியம்மா வந்து யோசிச்சுட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.